ரூத்தம்மா ஒரு காலத்துல இயேசு அற்புதம் செய்கிறாரு, இயேசு அதிசயம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தேசத்துல தன்னுடைய காதால கேட்டிருப்பாங்க, அப்படிதானே? ஆனா என்னைக்கு இயேசு நம்பி வந்தாங்களோ, என்னைக்கு இயேசு நம்பி அந்த பெத்லகேம்ல காலை வச்சாங்களோ, சொல்லுங்களேன், எங்க? பெத்லகேம் சபைக்கு அடையாளம். என்னைக்கு நீங்களும் நானும் சபையில காலை வச்சோமோ அன்னைக்கே உங்களுக்கான ஆசீர்வாதம் எனக்கான ஆசீர்வாதம் திறக்கப்பட்டுடுது. ஒருவேளை இன்னைக்கு வேணா நம்ம கதிர் பொறுக்கலாம். அந்த கதிர் பொறுக்கும் பொழுதெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸே இல்லை. ஆமா தானே? எனக்கு குப்பை பொறுக்கும் போதெல்லாம் தெரிஞ்சிருக்க சான்ஸே இல்லை. யாருக்கெல்லாம் அந்த கதிர் பொறுக்கிறதை பற்றி தெரியும்? கிராமத்துல இருந்தவங்க மட்டும்தான் தெரியும். அந்த நெல்லெல்லாம் அறுக்கும்போது சிலது என்ன பண்ணிடுவாங்க, சிந்திட்டு போயிடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த முறத்தை எடுத்துட்டு அதை என்ன பண்ணுவாங்க, அள்ளிட்டு வந்து அதை ஜலிச்சு, அதுதான் இவங்களுடைய வாழ்க்கை. இந்த ரூத்தோடைய வேலை என்னன்னா, அதே மாதிரி தான் வயல்வெளியில போயிட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, ஜலிச்சு எடுத்துட்டு வந்து இந்த அம்மாவும் இவங்களுடைய மாமியாரும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. உங்களை தான் நம்பி வந்தோம், எங்கள் அம்மாவெல்லாம் விட்டுட்டு என்னை கதிர் பொறுக்க விட்டுட்டீங்கன்னு கேள்வியே கேட்கல. ஆமென். இந்த அம்மா கதிர் பொறுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஓனர் அம்மா அந்த அந்த போவாஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கூலி என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு கூலி கொடுக்கும்போது இந்த அம்மா அதை பார்த்து ஏங்கிட்டே இருந்திருப்பாங்க. என்னடா அது, எல்லாரும் அவங்களாம் கூலி வாங்கிட்டு போகிறாங்க, நான் மட்டும் கதிரை பொறுக்கிட்டு இருக்கேனேன்னு இந்த அம்மாவோட ஏக்கம் இருந்திருக்கும், அப்படிதானே? ஆனால் நான் நம்புகிறேன், அந்த கூலி பொறுக்கிற இடத்துல இருந்து இந்த ரூத்தை பார்த்து ஏங்கிட்டு, நீ எப்பம்மா இங்கே வரப்போகிற, உனக்காக நான் ஏங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி அந்த இடம் போவாஸுடைய இடம் காலியாக இருந்திருக்கும். ஆமென். கர்த்தர் நல்லவர். நாட்களானது எந்த வயல்ல இந்த அம்மா வந்து கதிரை பொறுக்கிறதுக்கு போனாங்களோ அதே வயல்ல கர்த்தர் எஜமானியாய் மாறினார். எப்படி சொல்ற, எந்த இடத்துல நீங்க வாடகைக்கு வீடு இருக்கிறீங்களோ கர்த்தருடைய சித்தம் அதே இடத்துல உங்களுக்கு சொந்தமாய் கர்த்தர் கொடுப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். தரிசனம் உள்ளவனுக்கு கர்த்தர் கொடுப்பார். எத்தனை பேத்துக்கு நான் சொல்றது புரியுது? எந்த இடத்துல வாடகைக்கே வழி இல்லாம நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோமோ, வாடகை கட்டவே வழி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கிறோமோ, அதே பகுதியில ஆண்டவர் சொந்தமாய் நம்புறவங்க மட்டும் ஆமென் சொல்லுங்களேன். இஸ்ரவேலுடைய தேவனாகிய கர்த்தருடைய சட்டைக்குள்ள அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டாவதாக. நல்ல கையை தட்டி சொல்லுங்களேன், அவரால நிறைவான பலன் உண்டாவதாக. இன்னைக்கு இந்த பாடலை பாடாத சபையே இல்லை. எல்லா சபையிலும் மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மனிலிருந்து, லண்டன்ல இருந்து, கனடால இருந்து எல்லா தேசத்திலையும் பாடுற பாட்டு, எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும். எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே, நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும். என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை ஏசையா, என் பெயர் உருவாகும் பெயர் சொல்லி அழைத்தீரையா, பெயர் சொல்லி அழைத்தீரையா. இயேசுக்கும் ரூத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு தேசத்துல பிறந்த ரூத்தை ரூத்துக்குள்ள கர்த்தர் தரிசனத்தை வச்சதால, ஐ மீன், எங்க பிறக்கிறன்றது முக்கியம் இல்லை, யார் வீட்டில் பிறக்கிறன்றது முக்கியமே இல்லை. உனக்குள்ள வைத்திருக்கிற தரிசனம் உன் வீட்டிலேருந்து நீ வர வேண்டிய இடத்துமாகிய பெத்லகேமுக்கு உன்னை கொண்டு வரும். அங்கே வச்சு கர்த்தர் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பார். ஆமென். இந்த ரூத்தம்மா யாரும் இல்லை, தாவீதுடைய பாட்டியா மாறினாங்க. அந்த தாவீதுடைய சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்துவே பிறந்தார். ஒரு விதத்துல இயேசுடைய கொள்ளு பாட்டி யாரு? ரூத்தம்மா. சொல்லுங்க. தகுதிக்கு மேல ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க இயேசுவால மட்டும்தான் முடியும். யோசிச்சு பாருங்களேன், கிறிஸ்துவத்துக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா தமிழ் திருச்சபையிலும் இந்த குப்பை பொறுக்கிற ஒரு மனுஷன் எழுதின பாட்டு தான் அநேக சபைகள் ஆராதிக்கிறாங்க. நிறைய பாஸ்டருடைய சாட்சி கேட்க முடிந்தது. எவரையும் மேன்மைப்படுத்த இயேசுவால முடியும். ஆனா யாரை கொண்டு செய்வார்னா, ரெண்டு மருமக இருந்தாங்க. ரெண்டு பேருமே நான் நம்ப ரெண்டு பேருமே இந்த நகோமி அம்மா ஜெபிக்கிறத பார்த்துருப்பாங்க. ஆமா தானே? ரெண்டு மருமகளுமே. ஏன்னா இந்த அம்மா இந்த அந்த அதிகாரத்துல படிக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, கர்த்தர் என் ஜனங்களை சந்திச்சு ஆகாரம் கொடுக்குறேன்னு நான் கேள்விப்படுறேன். கர்த்தர் என்ன பண்ணாருன்னா எனக்கு தீமையை கட்டளையிட்டார். அவங்க ரெண்டு பேர்த்திட்ட மருமகள்கிட்ட பேசும்போதெல்லாம் கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்னே சொல்லி தான் பேசுறாங்க. அப்படின்னா வீட்டில் இருக்கும்போது எத்தனை முறை இயேசு பத்தி கர்த்தரை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓர்பாலும் ரூத்து ரெண்டு பேருமே, ஏன்னா ரெண்டு பேருடைய கணவரும் செத்துட்டாங்க, ரெண்டு பேருமே இந்த அம்மா ஜெபிக்கிறத, இந்த அம்மா வைராக்கியமா இருக்கிறத, இந்த அம்மா உபவாசம் பண்றத, இந்த அம்மா கண்ணீர் வடிக்கிறத, இந்த அம்மா பைபிளை படிக்கிறத எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் வளர்ந்துருக்குறாங்க. ஆனா ஒருத்தி எல்லாத்தையும் பார்த்தாலும் எனக்கு ஒரு அளவுக்கு ஓகே, ஆனா அவரெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லி உலகத்தின் மேல ஆசை வச்சு ஓடிட்டான். ஆனா இவ நீ வணங்குற தெய்வம் தான் எனக்கு வேணும், நீ சாகிற இடத்துல தான் நானும் சாவேன், ஏன்னா அந்த இடத்துல தான் தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை பத்தி புரியுது நான் சொல்றது? உங்களுக்கான ஆசீர்வாதம் பெத்லகேம்ல இருக்கு, உங்களுக்கான உயர்வு சபையில இருக்கு. எத்தனை பேருக்கு புரியுது? நான் நம்புறவங்க மட்டும் நல்லா கை தட்டி சொல்லுங்களேன். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்னன்னா, ரூத் அம்மாவுக்கு முதல்ல ஆண்டவர் சொல்ல மாட்டார், ரூத்து நீ போ, உன்னை அந்த தேசத்துக்கு நான் அதிபதியை மாத்திரம்லாம் சொல்லவே இல்லை. ஆமென். குப்பை பொறுக்கிற என்கிட்ட நீ பேசு, பின்ன சர்ச்சுக்கு போப்பா, ஊழியம் செய்ப்பா, உன்னை இப்படிலாம் நான் உயர்த்துவேன்னா என்ன பண்ணல, சில விஷயத்த நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமா செய்யற கர்த்தர் எப்படி மறப்பாரு? ஆமென். குப்பை பொறுக்கும் போதெல்லாம் நான் பாடினேன் தெரியுமா பாட்டு, நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன் சித்தம் போல். ஆமென். அந்த பாட்டை நான் பாடினது நானே மறந்துட்டேன். அவர் கேட்டு இன்னைக்கு தினம் தினம் ஓட வச்சுட்டு இருக்கிறாரு. காலையில சாயங்காலம், காலையில சாயங்காலம். ஆமென். இந்த கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க ஏசப்பா, தொண்டெல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப தொண்டெல்லாம் போயிடுச்சு அப்படின்னாலும், அன்னைக்கு நீ தானப்பா பாடின, சும்மாவே நீ நினைக்கிறதுக்கும் வேண்டுவதற்கும் நான் அதிகமாக வாழ்க்கையில செய்வேன், நீ கேட்டதை கொடுக்காமலா விடுவேன். நாள்தோறும் பயன்படுத்தின அன்னைக்கு பாடினே குப்பை பொறுக்கும் பொழுது நான் எப்படி சொல்றேன், குப்பை பொறுக்கும் போது பாடின பாட்டை கேட்டே ஒரு மனுஷனை கர்த்தர் உயர்த்தி வைக்க முடியும்னா, சபையில வந்து பாடுறோமே, தேவ சமூகத்துல பாடுறோமே, கேட்காமலா போவாரு? தேவ சமூகத்துல கண்ணீர் வடிக்கிறோமே, அப்படி கண்ணீருக்கு பதில் இல்லாமலா போகும்? எத்தனை பேர் நம்புறீங்க?